ஜப்பான் சென்றுள்ள பிரதமர் narendramodi டோக்கியோவிலிருந்து சென்டாய் சென்றடைந்தார். ஜப்பான் பிரதமருடன் அவர் புல்லட் ரயிலில் பயணம் மேற்கொண்டார். சென்டாய் சென்றடைந்த போது அங்கே குழுமியிருந்த ஜப்பான் மக்கள் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். 15வது இந்தியா ஜப்பான் ஆண்டு உச்சிமாநாட்டில் பங்கேற்ற பின் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவையும் பிரதமர் சந்தித்தார். இந்தியாவில் அடுத்த 10 ஆண்டுகளில் 10 டிரில்லியன் யென் அளவுக்கு, அதாவது சுமார் 6 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஜப்பான் இலக்கு நிர்ணயித்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். 2 நாள் அரசுமுறை பயணமாக நேற்று ஜப்பான் தலைநகர் டோக்கியோ சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு தலைநகர் டோக்கியோவில் வீரர்களின் அணிவகுப்புடன் கூடிய சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து டோக்கியோவில் நடைபெற்ற 15வது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டில் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவுடன் பிரதமர் narendramodi பங்கேற்றார். இந்த மாநாட்டில் இருதரப்பு நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். ஜப்பானின் பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் இடையே கையெழுத்தான கனிம வளங்கள் குறித்த ஒத்துழைப்பு ஒப்பந்தம் குறித்து மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், எரிசக்தி பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு மற்றும் 2070ஆம் ஆண்டுக்குள் நிகர பூஜ்ய உமிழ்வு இலக்கை அடைவதற்கு இன்றியமையாத முக்கியமான கனிம விநியோக சங்கிலிகளை பல்வகைப்படுத்துவதற்கான இந்தியாவின் முயற்சிகளுடன் இந்த ஒப்பந்தம் ஒத்துப்போவதாக கூறினார். உணவு உற்பத்தியில் இந்தியா தற்போது தன்னிறைவு அடைந்துள்ளதாக மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மைசூரில் நடைபெற்ற விழா ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாடு தற்போது தனது சொந்த மக்களுக்கு மட்டுமல்ல பிற நாடுகளுக்கும் உணவளிக்கும் அளவுக்கு உற்பத்தி செய்து வருவதாக அவர் கூறினார். உலகின் உணவு கூடையாக இந்தியா உருவெடுத்திருக்கும் என்று அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் நம்பிக்கை தெரிவித்தார். ஆயுர்வேதம், யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் ஆகியவை நவீன உள்ளடக்கிய மற்றும் நோயாளிகளை மையமாக கொண்ட சுகாதார அமைப்பை உருவாக்குவதற்கான அடித்தளங்கள் என்று ஆயுஷ் அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பிரிக்ஸ் சிசிஐ சுகாதார உச்சிமாநாட்டில் உரையாற்றிய அவர், ஆராய்ச்சி, தரமான கல்வி, மருந்து உற்பத்தி மற்றும் வலுவான ஒழுங்குமுறை வழிமுறைகளை மையமாக கொண்ட ஒரு விரிவான ஆயுஷ் சுற்றுச்சூழல் அமைப்பை அரசு உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் 10,62,000 கோடி ரூபாய் அளவிற்கு வெளிநாட்டு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
வெளிநாடு புறப்படும் முன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பல்வேறு நிறுவனங்களுடன் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாக கூறினார். புதிய தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதன் காரணமாக 32,81,000 பேர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர் என்ற ஸ்டாலின், தமிழகம் வளர்ந்துள்ளதா என கேட்பவர்களுக்கு மத்திய அரசின் புள்ளி விவரங்களே பதிலாக உள்ளதாக கூறினார். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலய திருவிழா கொடியேற்றத்தோடு தொடங்கியது. புனித ஆரோக்கிய மாதாவின் பிறந்த நாளையொட்டி 10 நாட்கள் இந்த திருவிழா நடைபெறுகிறது. கொடியேற்றத்தை முன்னிட்டு தஞ்சை மறை மாவட்ட ஆயர் சகாயராஜ் கொடியை புனிதம் செய்து வைத்தார். இதைத் தொடர்ந்து மாதா மன்றாட்டு, நற்கருணை ஆசீர் மற்றும் திருப்பலி நடைபெற்றது. இவ்விழாவில் பேராலய பங்கு தந்தைகள், அருட்சகோதரிகள் மற்றும் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே அரக்கோணம் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனமும் சரக்கு ஆட்டோவும் மோதிக்கொண்ட விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்தனர். அங்குள்ள கூடல்வாடி என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஜெகன் ரோஹித் என்ற இளைஞர் தமது நண்பர் தியாகராஜனுடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். இவர்களது வாகனம் மாநில நெடுஞ்சாலையில் வந்தபோது எதிர்பாராத விதமாக இந்த விபத்து நேரிட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே ஜெகன் உயிரிழந்தார். அவரது நண்பர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தமிழ்நாடு காவல்துறை தலைவரான சங்கர் ஜிவால் மற்றும் தமிழக காவல்துறை வீட்டு வசதி வாரிய தலைவர் சைலேஷ்குமார் யாதவ் ஆகியோர் நேற்று பணியிலிருந்து ஓய்வு பெற்றனர். அவர்கள் இருவருக்கும் எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற பிரிவு உபச்சார விழாவில் அனைத்து பிரிவு காவலர்களின் அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. இதனிடையே ஓய்வு பெற்ற சங்கர் ஜிவாலுக்கு தீ ஆணைய தலைவர் பதவி அரசு சார்பில் வழங்கப்பட்டுள்ளது.